ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, இது பார்த்தீங்கன்னா தாமரை விதை, அதாவது மக்கான்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம பார்த்திங்கன்னா அதாவது ஃப்ரை மாதிரி பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
தூள், சா மல்லித்தூள், சாட் மசாலா, உப்பு, அப்புறம் வந்து கரம் மசாலா, மஞ்சத்தூள். கொஞ்சமாக வறுத்துக்கணும். கொஞ்சம் மொறு மொறுன்னு ஆகிற மாதிரி. ஏன்னா அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நிறைய வெண்ணெய் ஊற்றி நல்லா ஃப்ரை பண்ணலாம். நான் எண்ணெய் தான் ஊற்றி செய்கிறேன்.
ஏன்னா இன்றைக்கி நம்ம சூப்பர் மார்க்கெட் போகல,
ஆமாம், தான் வாங்கியிருப்போம். அடுப்பு ஸ்லோ பண்ணி இந்த மசாலாலாம் இந்த எண்ணெயில் போட்டுறணும்.
இல்லைன்னா மசாலாலாம் கரிஞ்சு போயிடும்.
மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், சாட் மசாலா,
மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனி தனியா சி மல்லித்தூள், சாட் மசாலா, கரம் மசாலா, அப்புறம் கொஞ்சம் உப்பு.
உப்பு கொஞ்சம், அவ்வளோதான். எண்ணெயில் இப்படி நல்லா வறுத்துட்டு அழகாக இது போடலாம். மிளகாத்தூள். இது உடம்புக்கு ரொம்ப சத்தானதான். குழந்தைகளுக்கெல்லாம் மாதமும் வாரத்துக்கு ஒரு முறையே செஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லது. இதில் எத்தனையோ சத்தெல்லாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இது இந்த மாதிரி வறுத்து சாப்பிட்லாம், குழம்பு வச்சு சாப்பிட்லாம், பிரட்டல் பண்ணி சாப்பிட்லாம். இதில் நிறைய டிஷ்ஷு செய்கிறாங்க. அதனால் நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு குழந்தைகளுக்கு லீவு டைமில் எல்லாம் செஞ்சு அசத்துங்க.
இருங்க.
நீங்களும் இந்த மாதிரி குழந்தைகளுக்கெல்லாம் செஞ்சு லீவ் டைமில் எல்லாம் செஞ்சு பெரியவங்க சின்னவங்க எல்லாம் செஞ்சு சாப்பிடுங்க. இதில் வந்து தாமரை விதையில் வந்து நிறைய சத்து இருக்குதாம்மா. இதில் வந்து லட்டு என்னென்ன ஒரு பத்து வகையெல்லாம் செய்கிறாங்க. அந்த மாதிரி நீங்களும் செஞ்சு நாங்களும் செஞ்சு சாப்பிட்றோம், நீங்களும் சாப்பிடுங்க. வாங்க சாப்பிட்லாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.